இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்த ola electric மொபிலிட்டி ஐபிஓ தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கம்பெனி 2017இல் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. Electric vehicle manufacturing, servicing and selling பிஸ்னஸில் இவங்க இருக்காங்க. எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள்க்கு தேவைப்படுற கோர் காம்போனன்ட்ஸான battery packs, motors, body panels, vehicle frame இதெல்லாம் ஓலா ஃபியூச்சர் ஃபேக்ட்ரியில் மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்காங்க. ஆகஸ்ட் 2021இல் இந்த கம்பெனி இவங்களோட ஃபஸ்ட்டு வெஹிக்கிளான ஓலா S1 bro ப்ராடக்டை லான்ச் பண்ணியிருக்காங்க. அந்த ப்ராடக்டோட சக்ஸஸ்க்கு அப்புறம் கண்டினியூஸாக ஆறு மாடல்ஸை இவங்க லான்ச் பண்ணியிருக்காங்க. ஓலா S1 ஏர், ஓலா S1 X, Ola S1, Ola S1 X plus. இவங்களுக்கு ஓலா S1 bro electric vehicle வந்ததுக்கு அப்புறம் தான் இந்தியாவில் எலக்ட்ரிக் வெஹிக்கிள்கான ஸ்கோப் அண்ட் செல்லிங் வந்து அதிகமாகி இருக்கு. இனிஷியலாக இந்த கம்பெனி ஆன்லைனில் மட்டும்தான் இவங்களோட டூ வீலர் செல் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் இப்போ ஓலா எக்ஸ்பீரியன்ஸ் சென்டர் நிறைய இடத்துல லான்ச் பண்ணியும் இருக்காங்க. இவங்களோட எலிகன்ட் டிசைன் ரொம்பவே பாப்புலர் ஆகிட்டு இருக்கு. இந்தியாவிலேயே 51% மார்க்கெட் ஷேர் வச்சிருக்கிறது ola electric வெஹிக்கிள் தான். ஸோ இவங்க தான் ஈவியில் இந்தியாவிலேயே லீடிங் மேனுஃபேக்சரிங் கம்பெனியாக இருக்காங்க. பிஸ்னஸ் போர்ட்ஃபோலியோ அப்படின்னு பார்க்கும்போது டிஃப்ரெண்ட் ப்ரைஸஸ் அண்ட் டிஃப்ரெண்ட் ரேஞ்சஸில் வச்சுருக்காங்க. அக்டோபர் 2023இல் இவங்க கிட்ட 870 எக்ஸ்பீரியன்ஸ் சென்டர் இருக்குது அண்ட் 431 சர்வீசஸ் சென்டரும் இவங்க வச்சுருக்காங்க. ஃபினான்ஷியல் இயர் மார்ச் 2024இல் இந்த கம்பெனி கிட்ட 959 எம்ப்ளாயி ஆன் ரோலில் ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ இவங்க எலக்ட்ரிக்கல் ஸ்கூட்டர் மட்டும் இல்லாமல் எலக்ட்ரிக் பைக்கான ப்ராசஸும் இவங்க கிட்ட இருக்கு. ரீசெண்டாக ஓலா ஃபோர் வீலர்லையும் ஒர்க் பண்ணுறதா அப்டேட் கொடுத்துருக்காங்க. இந்த கம்பெனியோட ஃபோர்காஸ்ட் ரொம்பவே ஸ்ட்ராங்காக டெவலப் ஆகிட்டு இருக்கு. எலக்ட்ரிக் ஸ்கூட்டரில் self balancing scooter and automated driving ஸ்கூட்டர்னு இந்த மாதிரி நிறைய ஃபீச்சர் லான்ச் பண்ணியும் இருக்காங்க. இவங்களோட ஓலா S1 bro, Ola S1 ஏர், ஓலா S1 X 2 kilowatt battery and 4 kilowatt battery அப்படின்னு டிஃப்ரெண்ட் கேட்டகரியில் போர்ட்ஃபோலியோ மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. அண்ட் ப்ரீமியம் அண்ட் மாஸ் மார்க்கெட்லேயும் ஸ்ட்ராங்காக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. ஆகஸ்ட் 2023இல் இந்த company new EV model and Diamond Head adventure roadster and cruiser இந்த மாதிரி நிறைய மோட்டார் சைக்கிளும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து revenue from variants. Ola S1 Pro Gen 1லேருந்து 33.67% revenue generate ஆகியிருக்கு. ஜென் 2வில் 25.95%இல் இருக்குது. ஓலா S1ல 2.68% and Ola S1 ஏர்ல 18.93%. அதுக்கப்புறம் ஓலா S1 X ப்ளஸில் பார்க்கும்போது 10.66%ஆக இவங்களுக்கு ரெவன்யூ ஜென்ரேட் ஆகியிருக்கு. ஸோ ஓவரால் இவங்களோட பிஸ்னஸ் போர்ட்ஃபோலியோ ஸ்ட்ராங்காகவே டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து ஃபினான்ஷியல் இன்ஃபர்மேஷன். இவங்களோட அசட், ரெவென்யூ இதெல்லாம் இயர் ஆன் இயர் கேட்டகரியில் நல்லாவே இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க.
மார்ச் 2023ல 2782 crore ரெவன்யூவில் இருக்காங்க. 24ல் 5243 crore ரெவன்யூவாக இவங்களுக்கு இருக்குது. ஸோ ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது இவங்க இயர் ஆன் இயர் கண்டினியூஸாக லாஸ் மேக் பண்ணியிருக்காங்க. நெட்ஒர்க் நல்லாவே இன்க்ரீஸ் ஆகியிருக்கு. கடன் அப்படின்னு பார்க்கும்போது இவங்களுக்கு 2021 விட 24ல் அதிகமாக இருக்குது. 2389.21 க்ரோரில் இவங்களுக்கு கடன் இருக்குது. இபிஎஸ் வந்து இவங்களுக்கு நெகட்டிவ்ல தான் இருக்குது. Industry PE ratio 41.37%. Price of book value 13.72ல் இருக்காங்க. ரிட்டர்ன் ஆன் நெட்ஒர்த்தும் இவங்களுக்கு நெகட்டிவ்ல தான் இருக்குது. அடுத்து பியர்ஸ் கம்பேரிஷன். இந்த கம்பெனிக்கு பியர்ஸாக TVS motor company, Eicher Motors, Bajaj auto and Hero motor corporation limited கொடுத்துருக்காங்க. இண்டஸ்ட்ரி அனாலிசிஸ் பார்க்கலாம். இந்தியா அண்ட் அப்ராட்ல ev பார்த்தோம்னா ரொம்பவே இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. பர்டிகுலராக இந்தியாவில் சேல்ஸ் பெனிட்ரேஷன் அதிகமாகவே இருக்கு. அது என்ன ரீசனுக்காக இந்த ஐபிஓ வராங்கன்னா, ஃப்ரெஷ் இஷ்யூ 5500 crore. இந்த ஐபிஓலேருந்து ஜென்ரேட் ஆகிற ஃபண்ட்ஸை யூஸ் பண்ணி எக்ஸிஸ்டிங் லோனை ரீபேமெண்ட் பண்ண போகிறதாகவும் ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்டுக்கு யூஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. அண்ட் ஜென்ரல் கார்பரேட் பர்பஸ்க்கும் இவங்க யூஸ் பண்ண போகிறாங்க. 2030ல் எலக்ட்ரிக் வெஹிக்கிளோட சிஏஜிஆர் 30% க்ரோத் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ipo details பார்க்கலாம். ipo ஓப்பன் ஆகிற டேட் ஆகஸ்ட் 2 அண்ட் க்ளோஸ் ஆகிற date August 6. Face value ₹10 per ஷேராக இருக்குது. ப்ரைஸ் பேண்ட் பார்க்கும்போது 72 to 76 per share. Lot size 195 shares. Total issue size 6145 crore and fresh issue 5500 crore. Listing at NSE and BSE. Allotment அப்படின்னு பார்க்கும்போது ஆகஸ்ட் 7, ரீஃபண்ட் ஆகஸ்ட் 8ஆக இருக்குது. இந்த ஷேர் உங்கள் டிமேட் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகிற டேட் ஆகஸ்ட் 8, லிஸ்ட் ஆகிற டேட் ஆகஸ்ட் 9. ஸோ இந்த ஐபிஓவில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா மினிமமாக 14,820 ரூபா தேவைப்படுது ஃபார் ரீட்டைல் ட்ரேடர்ஸ். அடுத்து கிரே மார்க்கெட் ப்ரீமியம் அப்படின்னு பார்க்கும்போது 31st July 2024ல் estimated listing price 21.71%, 92.5ல trade ஆகிட்டு இருக்கு. ஸோ இது இன்னும் அதிகமாக போகவும் வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த ola electric ipo பற்றின இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. அதுக்கு கால் பண்ணால் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவோம்.